கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பதிவு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னு நம்ம நிறைய தடவை யோசிச்சிருப்போம். எப்போ யோசிச்சிருப்போம்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு துன்பம் வரும்போது தான் யோசிச்சிருப்போம். நல்லா இருக்கும்போது கண்டிப்பாக அதை யோசனையே தேவைப்படாது. இல்லை, தேவைப்படும் போது, கஷ்டன்ற தேவை வரும்போது தான் கண்டிப்பாக நம்ம அதை உணர ஆரம்பிப்போம். அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி கடவுளை வந்து இருக்காரு இல்லைன்னு நம்ம சொல்கிறது அதுவே தவறு. ஏன்னா ஒவ்வொரு வினாடி ஒவ்வொரு மாற்றங்கள் நடக்குது. சூரியன் சந்திரன் இது ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யுது. நவகிரகங்கள் வேலை செய்யுதுன்னா அது காரணமே நிமிடங்கள் தான். அந்த சுழற்சியும் நிமிடங்களுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு செகண்டுக்கு ஒவ்வொரு மாற்றம் நடக்குது உலகத்தில். இதெல்லாம் நடக்கும்போது அதை இயக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கணும்ல, அதுதான் sivam. அது வந்து உருவம் கிடையாது. உருவமாக நம்ம தான் நினைக்கிறோம், அது உருவம் கிடையாது. அது ஒரு பேரொளி. அது ஒன்று மட்டும்தான், அது வேறு எதுவுமே கிடையாது. நன்றி, வணக்கம்.